Left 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 left.
மாரி எக்ஸ்பிரஸ்ஸு எல்லாமே எங்கள் தங்க தளபதி, இங்கே பார்த்தோன்னா பிகிலு எல்லாமே லைனாக நிற்கிது. மெயின் மாடு ஃபுல்லாக எல்லாம் செகண்ட் ரவுண்டு.
திருப்பதி ஆண்டவர் குருசு ரெட் ஆர்மி, ரெட் ஆர்மி சேர்ந்து போடு கையா, இரு பக்கமும் சேர்ந்து போடு. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு வட்டம் ஏரிகுத்தி கிராமம் திருப்பதி ஆண்டவர் குரு. மீண்டும் மீண்டும் ரெட் ஆர்மி, ரெட் ஆர்மி திருப்பதி ஆண்டவர் குரு ஏழுமலையா ரெட் ஆர்மி தட்டு தலைவா ஏரிகுத்தி ரெட் ஆர்மி திருப்பதி ஏழுமலையா குரு ரெட் ஆர்மி, ரெட் ஆர்மி. பா லெஃப்ட் சண்டை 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 சூப்பரா பிரமாதமா அட்டகாசம். 8 செகண்ட் 55 பாயிண்ட், 8 செகண்ட் 55 point.
8:55 red Army.
Last star. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிச்சு. ஏழு மலையா உள்ள ரைட் சைடு, உள்ள ரைட் சைடு அட்டை அருகல் துர்கம் கோவை குறித்து ஏழு மலையா, ஏழு மலையா தட்டிவிடு. வருகின்ற நாடு டோக்கன் நம்பர் 105. மீண்டும் மீண்டும் சந்தன மாவட்டம் அரங்கல் துர்கம் ஆம்பூர் வட்டம் அரங்கல் துர்கம் கோவை எக்ஸ்பிரஸ், கோவை எக்ஸ்பிரஸ் சூப்பராக ஓடக்கூடிய கன்று கட்டுவிடு. அபாரமா அட்டகாசமா பறக்குதுடா. 8 செகண்ட் 54 பாயிண்ட், 8 செகண்ட் 54 பாயிண்ட்.
8:54ங்க. அருங்கல் துர்கம் கோவை எக்ஸ்பிரஸ்.
தம்பி ரெண்டு பல்லு தான் இருக்கு, இன்னும் வயசு 8 இருக்குது. வாழ்த்துக்கள். போ போ. அழகான காலை, அற்புதமான காலை, திறமையாக ஓடக்கூடிய காலை தட்டிவிடு. அட்டை நம்பர் காலை உலகாசி நான் வேக வேகமா மாடு எடுக்கணும், டைம் இல்ல.
வெயில் ஓவராகுது.
குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவோம், குறிப்பிட்ட நேரத்துக்கு விழா முடிச்சிருவோம்.
மாணவர்கள் அட்டை 99 மரியாதை உலக வருகின்ற நாளை டோக்கன் நம்பர் 99. ரைட் ரைட் உலகாசி கர்ணா வாரவாரம் வலது பக்கம் 9 செகண்ட் 27 பாயிண்ட்.
9:27.
9 செகண்ட் 27 பாயிண்ட். அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா. அடுத்த அட்டா krishnagiri மாவட்டத்தின் அதிரடி கதாநாயகன் என்று பெயர். ஆஹா, ஓடம்பட்டி தங்க தளபதியோ எல்லாம் வெட்டு வந்துடுவா, எல்லாம் வெட்டு வரும், கொண்டு வா. வருகின்ற காலை அட்டை 189 மரியாதை ஓடம்பட்டி தங்க தளபதியோ பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்டுகளில், பல வருடங்களில் முதல் பரிசு கட்டி சென்றவா ஓடம்பட்டி தங்க தளபதியோ அருமை அண்ணா சந்திரகிரி மாடு கட்டிவிடு. நம்பர் 345க்கு சொந்தக்காரன், 145க்கு சொந்தக்காரன். ஆனா இப்ப 181. ஓடம்பட்டி தங்க தளபதியா புல்லத்தோரம் காலத்தார முருகா சின்ன சுண்டம்பட்டி வீதியை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய, அலற விட வரவை யார் தலைவா? ஓடம்பட்டி தங்க தளபதியார் புல்லத்து ரசிகர்களே கரகோஷத்தோடு, ரசிகர்களே விசில் சத்தத்தோடு மந்திர வெட்டூரம் 181 ஓடம்பட்டி தங்க தளபதியார் லெட்டு லெட்டு விடு. ஓடு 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 ஓடு. ரசிகர்களின் ஆரவாரத்தோடு மக்கள் வெள்ளத்தில் ஆஹா ஓடம்பட்டி தங்க தளபதியார் என் அருமை அண்ணா சந்திரகிரி மாடு கொண்டு வா. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல மண்டிகளில், பல நகரங்களில், பல மாவட்டங்களில் முதல் பரிசு தட்டி சென்றவா ஓடம்பட்டி தங்க தளபதியார் எல்லா கட்டிவிடு. அட மாடு வாய் கட்டுறாங்க சார். சந்திரு சார், சார் இன்னொரு ரவுண்ட் வரணும் சார், மறந்துடாதீங்க. ஒரே ரவுண்ட் இருந்தீங்களா? விடுங்க சார். பா பா அழகா அட்டகாசமா பிரமாதமா பறக்குதா. 9 செகண்ட் 0 4 பாயிண்ட் 9 செகண்ட் 0 4 பாயிண்ட்.
9:04 தங்க தளபதி.
வாழ்த்துக்கள் தலைவா.
குப்பம் ஜனா எக்ஸ்பிரஸ்.
எக்ஸ் பல்லாரி ராஜா now கொப்பா ஜனா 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 பிரதர்ஸ் அடங்காதவா அடங்காதவா சூப்பரா போகும் சார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கவட்டம் ஓல்டு பெல்லாரி ராஜா குரு now குப்பம் அடங்காதவர் அடங்காதவர் யாருக்கும் எதற்கும் அஞ்சாதவர். ஜனா பிரதர்ஸ் ஜனா பிரதர்ஸ் ஓல்டு பெல்லாரி ராஜா குரு now Jana brothers.
வருகிறது 66. அப்பா சின்ன சுண்டம்பட்டி கதிகாலங்க ரசிகர்கள் இடி முழுக்க அப்பா குப்பம் ஜனம் ரைஸ்.
சண்டு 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 அபாரமா அட்டகாசமா. 8 செகண்ட் 52 பாயிண்ட் 8 செகண்ட் 52 பாயிண்ட்.
8:52 குப்பம் ஜனா எக்ஸ்பிரஸ்.
வாழ்த்து தலைவா. அடுத்த சுத்துக்கு வேகமா தயார் பண்ணு. உள்ள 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 கட்டிங் இல்ல, கோட்டை இல்ல, பிட்டிங் இல்ல, உள்ள கொண்டு வா.
கல்றப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஊராட்சி தலைவர் காலை.
அட்டை 102 கல்றப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எங்கடே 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 சொல்லி மாறு. உள்ள தட்டி விடு. வருகின்ற நாடு டோக்கன் நம்பர் அப்பா ஊராட்சி மன்ற தலைவர் சூப்பரா பிரமாதமா அட்டகாசமா. 8 செகண்ட் 95 பாயிண்ட் 8 செகண்ட் 95 பாயிண்ட். சார் விழாக்குழு
8:95.
தண்ணி தண்ணி அட்டை 73 விழாக்குழு பூராஜ் ஸ்டேஜுக்கு வாங்க. அட்டை விநாயகபுரம் இல்லாது இல்ல உள்ளத்தை சேது ஒரு கடியா. அட்டை விநாயகபுரம் இல்லாது
நான் ஆளை பார்த்து ஆளே பார்க்க முடியல.
இல்ல உள்ள சேது. அப்பா நல்ல கொண்டு கருப்பு நிலா குரு மை கண்ணி மை கண்ணி அடிக்கணவா சின்ன கண்டு யாரும் தொடாத.
நல்லா கொட்டா கருப்பு நிலா.
சந்தன மாவட்டம் மீண்டும் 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 நல்லகுட்டை கிராமம் கருப்பு நிலா குரு மை கண்ணி நடனம் ஆட நாட்டியம் ஆட ரைட்டு. சின்ன கண்டு யாரும் தொடாத, சின்ன கண்டு யாரும் அடிக்காத, தட்டி விடு.
அண்ணா சின்ன கண்டுபிடி யாரும் கைப்படாத, சின்ன கண்டுபிடி யாரும் கைப்படாத,
தயவு செய்து யாரும் கண்டுபிடி தொடாத. அட்டை 116 மரியாதை எல்லை கொண்டு கருப்பு நிலா குரு மைக்கண்ணி மைக்கண்ணி சின்ன கண்டுபிடினா யாரு கையாளாத கையாட்டாத காலாட்டாத. அட்டை 116 மரியாதை எல்லை கொண்டு. ஆஹா மைக்கண்ணி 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 சார் சின்ன கண்டுபிடி உள்ள ரைட்டு. அழகான காலை, அற்புதமான காலை, திறமையாக ஓட ஓட காலை தட்டி அழகா அற்புதமா பிரமாதமா. 9 செகண்ட் 15 பாயிண்ட். 9 செகண்ட் 15 பாயிண்ட். நடுத்தடியிலே பிரமாதமா இருக்கும். சோறு பருப்பு குழம்பு வடை பாயசோட அந்த மலை இந்த மலை கனவா மட்டும் மலைகளிலே சிறந்த மலை 7 மலை லெட்டு தட்டி விடு. அட்டை கணவாய் மட்டும் 7 மலை 7 மலை உள்ள லெட்டு கொட்டு வா. அட்டை கணவாய் மட்டும் 7 மலை 7 மலை மலையில் சிறந்த மலை 7 மலை தட்டி விடு. அடுத்த மாடு ரெடி, அடுத்த மாடு ரெடி, அடுத்த மாடு ரெடி. இந்த மாடு விடுங்க, இந்த மாடு விடுங்க, இந்த மாடு விடு. அட்டை கணவாய் மட்டும் 7 மலை 7 மலை 7 மலை உள்ள left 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 சூப்பரா பிரமாதமா அட்டாகாசமா. 8 செகண்ட் 96 பாயிண்ட்.
8:96.
8 செகண்ட் 96 பாயிண்ட். வேலூர் மாவட்டம் மஞ்சூர் வட்டகத்தை
தலைவர் போட்டு தலரப்பட்டி தலைவர்து. கிட்ட இருட்டு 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 இரு இரு, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. காலை காலை எடுக்கும். ஏய் ஏய் பத்திரம் பத்திரம். கிட்ட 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 கிட்ட. மாடு பிடிக்கிற ஆளுங்கெல்லாம் பாரு, அம்மா அவன் பெருசுக்கிற ஆளுங்களா. அதான் அதான் அவெல்லாம் எடுத்தாச்சு.
டக்குன்னு கிட்ட போயிடலாம்.
8:82 தானே? 2 5 95.
85 95 95 8 95.
சரி. ஏய் ஒதுக்குது வா, ஒதுக்குது. புடிச்சா புடிச்சா.
ஆ ஆமாம். Hi hi hi.
கருப்பு கழுகு, கருப்பு கழுகு, பல வீடுகள், பல தெருவுகள், பல வண்டிகள், பல வாகனங்கள் பரிசு பெற்ற காலை உள்ள வைக்கிறோம், உள்ள வைக்கிறேன். கிட்டப்பட்டி கழுகு, கழுகு, கெட்டபடி, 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 ஆடு கெட்டபடி, ஆடு கெட்டபடி. அப்பா ரத்த பாசமா உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி உன்னையில மெழுகு வச்சியா? ஏய் தரா krishnagiri மாவட்டம் கிட்டப்பட்டி கழுகு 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 குருஸ் கழுகு குருஸ் மன்மத ராணி மன்ம கருப்பு கழுகு. ஆமா, வெள்ளல்ல சிவப்பு இல்ல தம்பி, தாத்தா கருப்பு கழுகும் கருப்பு தான்டா. கிட்டப்பட்டி கருப்பு கழுகு குரு ரைட் தட்டு விடுவோம். வார வாரம் வலது பக்கம் ரைட். ஆசை இருந்தா, ஆர்வம் இருந்தா, சக்தி இருந்தா ஒரு கையோ அப்பா. கிட்டப்பட்டி கருப்பு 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 கழுகு 9 29.
மாரி எக்ஸ்பிரஸ்ஸு எல்லாமே எங்கள் தங்க தளபதி. இங்கே பார்த்தோன்னா பிகிலு எல்லாமே லைனாக நிற்கிது. மெயின் மாடு ஃபுல்லாக எல்லாம் செகண்ட் ரவுண்டு. பார்த்துப்பா, மேலே கீழே விட்டுரு போறீங்க. இவ்வளோ மாடு நிற்கிதுங்க இன்னும். சுதந்திர பறவை வந்து செகண்ட் ரவுண்டுக்கு வந்து வெயிட்டிங். ரெண்டு லைனாக நிற்குதுங்க. அடிமந்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனாக நிற்குது.
ஆ ப்ரோ, என்ன ப்ரோ சாப்பிட்டாச்சா?
ஆ, சாப்பிட்டாச்சுண்ணா. நீங்கள்?
ஆ.